ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டண்ட்டாக ஒரு மீன் குழம்பு Trending samayal அலமு கிச்சனில் நான் செஞ்சுருக்கேன். சண்டே டுடே சமையலில் அது எப்படி செஞ்சுருக்கேன் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். ப்ரைஸில் ஆடுங்க. இப்போ நம்ம மதியான லஞ்சு மெனு என்ன தெரியுங்களா? ஒரு சூப்பரான மீன் குழம்புங்க. மடவை மீன் வாங்கியிருக்கேன். இந்த பாருங்க, உங்கள் முன்னாடி காட்டுற பாருங்க மடவை மீன். இது கிட்டத்தட்ட 1 கிலோ மீன் இருக்குங்க. ஓகேங்களா? இதில் நம்ம வந்து இப்போ அருமையான மீன் குழம்பு வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கணுன்ட்டு நம்ம போயிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு முதல்ல வந்து இந்த மீனை மட்டும் நம்ம வந்து காரம் போட்டு உப்பு போட்டு நம்ம வந்து இது ஊற வச்சிடலாம். ஏன்னா நம்ம உப்பு போட்டால் தான் இந்த மீனில் வந்து உப்பு போட்டு இது பண்ணாதான் நம்ம குழம்புல போடும்போது சாப்பிடும் போது வாய்க்கு ருசிக்கும். அதனால் வந்து உப்பு போட்டு இதை வந்து ஒரு பக்கம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. அதுக்கு முதல்ல வந்து நம்ம வந்து கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு. நான் வந்து தனி மிளகாத்தூள் எடுக்கலைங்க, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளுங்க. உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள், பிளெயின் மிளகாத்தூள் அண்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், இது தனியாத்தூள் கொஞ்சம் போட்டு நீங்கள் இது பெரட்டிக்கலாம். நான் இது குழம்பு மிளகாத்தூளுங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் போட்டு பெரட்டிக்கிறேன். அப்படியே போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே போட்டு ஊற வச்சு இது ஒரு பக்கம் இதாகட்டும். நல்லா இதில் கொஞ்சம் காரம் பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக தான் நான். ஓகேங்களா? காரம் பிடிச்சிட்டேன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தடவியாச்சு. சும்மா லைட்டாக தடவுனா போதும், ரொம்ப ஒன்றும் அதிகமாக தடவணுன்ற இது இல்லை. சும்மா இதில் டேஸ்ட் வர்றதுக்காக தான். இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுங்க நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து வெங்காயத்தையும் பூண்டையும் அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? அது வெங்காயம் போடுறேன். இது வந்து நல்லா இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது பாருங்க பூண்டு, இது அப்படியே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பேனில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் விட்டுக்குங்க. ஓகேங்களா? ஆயில் சூடாகட்டும். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சம் அப்படியே கடுகு போட்டுருங்க. கடுகு பொரியட்டும். கேஸை நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சம் வந்து சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிச்சா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதை பாருங்கள், நல்லா கொஞ்சம் பொரிஞ்சிருக்கணும்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் வெந்தயம், இது வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, வெங்காயமும் இது பூண்டும் அதை போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கட்டும். இது வதவிட்டு நல்லா கொஞ்சம் நல்லா வாசனை வருங்க. அந்த வாசனை வர நேரத்தில் தான் நம்ம தக்காளி பேஸ்ட்டாக இதே மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அதை அப்படியே ஊற்றணும். அது வரைக்கும் இது நல்லா வதக்கட்டும். அந்த பச்சை வாசம் நல்லா போகணுங்க. வெங்காயமும் பூண்டும் தான் இதை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். வெங்காயம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம பூண்டு போடுறதுனால அடி பிடிக்கும். அதனால நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? நல்லா கொஞ்சம் நல்லா வதவணும். அந்த பச்சை வாசம் நல்லா போகணுங்க. ஆனால் பின்ன கொஞ்சம் மீன் குழம்புக்கு கொஞ்சம் நல்லா ஆயிலை விட்டுக்குங்க. ஆயில் நல்லா நிற்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்போ தான் வந்து மீன் குழம்பு சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா வதவிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி அரைச்சி வச்சு அதை ஊற்றிடணுங்க. ஒரு 3-4 தக்காளி எடுத்து நல்லா ஊற்றிடுங்க. அதுக்கு தகுந்த புளி திட்டமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து ஒரு 3 தக்காளி தான் போட்டிருக்கேன். தக்காளி அதிகமாக போட்டால் புளி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. புளி அதிகமாக போட்டால் தக்காளி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் ஒரு 3 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் நல்லா வதவட்டுங்க. நல்லா இது பச்சை வாசம் போகணும். நம்மளது ஆயில் வேணாலும் ஆயில் ஊற்றிக்கிறோங்க. ஆயில் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க. இது நல்லா அப்படியே கொஞ்சம் கிரேவி மாதிரி வரணுங்க. அப்போ தான் நம்ம வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணலாம். கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் போக வர வரைக்கும் நல்லா வதக்கட்டும். ஓகேங்க. இப்போ நம்ம தக்காளியை நல்லா ஊற்றியாச்சு. தக்காளி கிரேவி ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து நிற்கிது. இது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து நிற்கிதுங்களா? இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். நல்லா வதவிச்சு. இப்போ வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா பிளெயின் மிளகாத்தூள், இல்லைன்னா தனியாத்தூள், மஞ்சத்தூள் மூணுத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கேன் வீட்டு தூள், அதனால் வந்து நான் போட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் போடுங்க. இது அப்படியே போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா கிரேவி ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிரேவி பக்கத்தில் வரும். அந்த நேரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து இது ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். நல்லா புளியை வடிகட்டி அழகாக எடுத்து வச்சுருக்கோம். அப்போ எடுத்து நம்ம ஊற்றிக்கணும். இது நல்லா கொஞ்சம் கிரேவி ஆகட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்போ தான் வந்து நம்ம குழம்பு எடுத்து ஊற்றணும். இந்த பாருங்க, எவ்வளோ நல்லா கிரேவியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பக்குவத்தில் தான் நம்ம கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ எடுத்து நம்ம வந்து புளி கரைசல் எடுத்து ஊற்றிடலாம்.
ஓகேங்க, நம்ம வந்து நல்லா கரெக்டான பக்குவம் வந்துருச்சு பாருங்கள். இதை பாருங்கள், எண்ணெய் நல்லா மிதங்கி நிற்கிது. நல்லா எண்ணெய் கொஞ்சம் நல்லா தோண ஊற்றுங்க, அப்போ தான் வந்து மீன் குழம்பு சுவையாக இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம புளியை எடுத்து ஊற்றிடலாம். புளி கரைசலை எடுத்து வடிகட்டி வச்சுருக்கிறோம், அதை எடுத்து நம்ம ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்தோடனே நம்ம அதுக்கப்புறம் மீன் எடுத்து போடலாம். ஓகேங்களா? நல்லா இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மீன் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா உப்பெல்லாம் நான் வந்து ஆல்ரெடி வந்து புளி ஊற வைக்கும் போதே உப்பு போட்டுட்டேங்க. அதனால் நீங்கள் உப்பு போடாமல் இருந்தால் இந்த நேரத்தில் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. நல்லா வந்து கொதிக்கட்டும். ஓகேங்க, இப்போ மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு இது இப்போ இந்த பாருங்கள் எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு நிற்கிது பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் நம்ம மீனை போட்டுடலாங்க. நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா மீன், அந்த மீனை போட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பதம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லை மீன், நம்ம இது மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோமே, அதை அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுடலாம். மீன் போட்டுட்டு ஒரு 2 கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம், அவ்வளோதான். கொஞ்சம் மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் நல்லா கொஞ்சம் ஊற்றினான்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சுது இந்த மாதிரி மேலே நின்னாங்கன்னா மறுநாள் வரைக்கும் அதை சாப்பிடும் போது சுவையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது பாருங்கள், இந்த பாருங்க மீன் நல்லா இப்போ நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நல்லா இது பாருங்கள், எண்ணெய் எப்படி மேலே நிற்கிது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கணும். இப்போ நல்லா நம்ம மீனை போட்டுட்டோம். இப்போ ஒரு 2 கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ ஓகேங்க, சூப்பராக மீன் குழம்பு, மடவை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க, சூப்பராக மணக்க மணக்க எப்படி இருக்கு பாருங்க. பார்க்கும் போதே நல்லா இருக்குங்களா? இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை விட்டு இறக்கிடலாம், முடிஞ்சிச்சு. இப்போ பாருங்க, இப்போ இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. எண்ணெய் இது பாருங்க, இப்படி பிரிஞ்சு தனியாக நிற்கிது பாருங்க. இதுதான் கரெக்டான பதம். மீன் குழம்பு சரியான பதத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அப்படியே நம்ம மீன் துண்டை எடுத்து எடுத்து அப்படியே இப்போ வச்சு சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு, மடவை மீன் குழம்பு ரெடி. ஓகேங்களா? இதை நம்ம சேவ் பண்ணிக்கலாம். வாங்க. ஓகேங்க, இப்போ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ மீன் குழம்பு முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய வீடியோ வந்து அடிக்கடி வந்து நீங்கள் பார்க்கணுன்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணீங்கன்னா அது வந்து ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா என்னுடைய வீடியோ அப்லோடு வந்து அப்பப்போ நீங்கள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்பப்போ பார்த்துக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோவை உங்களுக்கும் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.